வணக்கங்க. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா பூம்புகார் விற்பனை நிலையத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்க பஞ்சலோக சிலைகள் மற்றும் தஞ்சாவூர் ஓவியங்கள் கண்காட்சி வச்சிருக்காங்க. அதை தான் இன்னைக்கு வீடியோல ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இதுதான் பாவை விளக்கு. இது எல்லாமே இப்ப நம்ம பார்க்கறது ஃபுல்லாவே பஞ்சலோக சிலைகள். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப அழகான ஒரு பாவை விளக்கு. பாவை பிளஸ் விளக்குங்க. ரொம்ப பெரிய வடிவில் இருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. அதே மாதிரி இங்க நிறைய சிலைகள் எல்லாமே வச்சிருக்காங்க. இப்ப நம்ம பார்க்கறது 43 இன்ச்சில் பிச்சாண்டவர் அவர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்க. கையில வேலு, உடுக்க இதெல்லாமே வச்சுட்டு ஒரு பெரிய அழகான தோற்றத்தோட இருக்காரு. பக்கத்துலயே இங்க ஒரு சிலை இருக்கு. இது வந்து இங்க ஒரு சிலை வச்சிருக்காங்க. நல்லா பெரிய சிலையா இருக்கு. 43 இன்ச்சில் இருக்குங்க. அடுத்து நம்ம அப்படியே இந்த சைடு வாங்க. இந்த சைடு வந்தீங்கன்னா 42 இன்ச்சில் விஷ்ணு பஞ்சலோக சிலை. பஞ்சலோக சிலைகள் வந்து ரொம்ப அழகா வடிவமைச்சிருக்காங்க. இது பாருங்க, சங்கு சக்கரம் கடா அதெல்லாம் வச்சிருக்காரு. இங்க வந்து கருடாழ்வாரும் இருக்காங்க பாருங்க. கீழே பாத்தீங்கன்னா கருடாழ்வாரும் இருக்காங்க. இந்த பக்கமும் ஒரு பாவை விளக்கு இருக்கு பாருங்க. பெரிய சைஸ்ல என்னோட ஹைட்ல இருக்காங்க பாருங்க. என்னோட ஹைட்ல இருக்காங்க. அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ரங்கநாதர் சிலை தாங்க. ரொம்ப அழகா இருக்கு. 25 இன்ச்சில் வந்து பிரான்ஸ் சிலை தான் வச்சிருக்காங்க. பஞ்சலோக சிலை. ரொம்பவே சூப்பரா இருக்கு. இது பாருங்க, சயன கோலத்துல அவர் படுத்துட்டு இருக்க மாதிரி ரொம்பவே எல்லாமே மைன்யூட்டா எல்லாமே பண்ணியிருக்காங்க. இந்த பஞ்சலோக சிலையிலேயே நம்ம இப்ப விஷ்ணு பார்த்துட்டு இருக்கோம். இந்த பாருங்க விஷ்ணு. இது வந்து 40 இன்ச்சில் ஒரு சரஸ்வதி வீணையை வச்சிருக்க மாதிரி இருக்கு. பாருங்க, ரொம்ப அழகா இருக்காங்க சரஸ்வதி. இந்த மாதிரி நிறைய சிலைகள் எல்லாமே இருக்கு. இங்க பாருங்களேன், இது வந்து பார்வதி வந்து விநாயகரையும் முருகரையும் மடியில தூக்கி வச்சிருக்க மாதிரி, இவரை கையில புடிச்சிட்டு இருக்காங்க விநாயகரை, முருகரை வந்து மடியில தூக்கி வச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
40 இன்ச்சில் வந்து தாமரையில லக்ஷ்மி உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்காங்க பாருங்க. 40 இன்ச்சில் ரொம்ப கம்பீரமா ரொம்ப அழகா தாமரை பூ கையில வச்சுட்டு எவ்வளோ அழகா இருக்காங்க பாருங்க. பார்க்கும்போதே அவ்வளோ அம்சமா இருக்குது இந்த சிலைகள் எல்லாமே. அதே மாதிரி பாவை விளக்கு உங்களுக்கு நம்ம பெருசா பார்த்தோம், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைட்ல சின்னதாகவும் இருக்குங்க. இதுல நீங்க வீட்டுல வச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்க வீட்டு வரவேற்பறையில இந்த மாதிரி 2 பாவை விளக்கு வச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். விளக்கேத்துனா அதை விட சூப்பரா இருக்குங்க. இங்க வந்து அழகா பார்வதி வந்து அழகா போஸ் கொடுக்குற மாதிரி இருக்காங்க பாருங்க. நம்ம இப்ப உள்ள வந்த உடனே ஃபர்ஸ்ட் நம்மளை கவர் பண்றது இதுதாங்க. தஞ்சாவூர்னு சொன்னா இந்த தலையாட்டி பொம்மை தான் ஞாபகத்துக்கு வரும். எல்லாருக்குமே தலையாட்டி பொம்மைனா ரொம்ப பிடிக்கும். சின்னவங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். பாருங்க என்ன அழகா. இது வந்து ராஜா பொம்மை, இது வந்து ராஜா பொம்மை. அதே போல இப்படி வந்தீங்கன்னா இங்க பாருங்க ராணி தலையாட்டு, தலையை மட்டும் ஆட மாட்டேங்குது, உடம்பும் ஆடுதுங்க பாருங்க. இந்த சைடு எப்படி வச்சாலும் அதோட பொசிஷனுக்கு வந்துரும். அந்த மாதிரி ஒண்ணு இங்க விநாயகர்ல வச்சிருக்காங்க. விநாயகர் சிலை மூத்த கடவுள்ன்றதால ஃபர்ஸ்ட் விநாயகர் வச்சிருக்காங்க. இங்க வந்து மகாலட்சுமி, மகாலட்சுமி வந்து தாமரை பூல இருக்காங்க. இது வந்து பஞ்சலோக சிலை, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே அழகா இருக்குங்க. ஒண்ணு ஒண்ணு அழகா இருக்குன்னு சொல்றதை விட எல்லாமே நல்லா இருக்கு. தஞ்சாவூர் ஓவியங்கள் அங்க பாருங்க, குருவாயூரப்பனா இருக்கட்டும், அதே போல சரஸ்வதி, முருகர், ராமர், லக்ஷ்மணன், சீதை, ஆஞ்சநேயர் இவங்க எல்லாமே இங்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் தஞ்சாவூர் கலை பொருட்கள்ங்க. அழகா ஷீல்டு மாதிரி இருக்கு பாருங்க. மயில் இருக்கா மாதிரி இருக்கு, மயில் தோகையை விரிச்சு இருக்கா மாதிரி இருக்கு. இது பாருங்க அஷ்டலட்சுமி, நடுவுல வந்து மகாலட்சுமி இருக்காங்க, அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா இங்க ஒரு பெருமாள் பாருங்க, என்ன ஒரு அழகான ஸ்டோன் ஒர்க்லாம் வச்சு ரொம்ப அற்புதமா இருக்காரு. ரொம்ப பெருசுங்க, 80 இன்ச்சில் இருக்குங்க. 80 இன்ச்சில் வந்து இந்த விஷ்ணு சிலை இருக்கு பாருங்க. எவ்வளோ அழகு விஷ்ணு சிலை, கம்பீரமான தோற்றத்தோட இருக்காரு. கருடாழ்வார், கருட பகவான் இருக்காரு. அப்படியே நீங்க அந்த சைடு பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருப்பாங்க. இது எல்லாமே சேர்ந்து ஒரு சிலை தாங்க. பிரபையும் இருக்கு. இது எல்லாமே சேர்ந்து ஒரு சிலை. இதை நீங்க நேர்ல வந்து பார்த்தாதான் இதோட அழகை வந்து நீங்க நிச்சயமா ரசிக்க முடியும். ஸோ எல்லாரும் நேர்ல வந்து பாருங்க. இந்த சிலை வந்து சிவன் வந்து அசுரனை வந்து அழிக்கிற மாதிரி, அதாவது ஒரு காலில் வச்சு மிதிக்கிறாரு பாருங்க. சிவன் வந்து அசுரனை காலால மிதிக்கிற ஒரு காட்சியை தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
நடராஜர் சிலை பாருங்க. நெக்ஸ்ட் பெரிய வடிவிலான இது ஒரு தஞ்சாவூர் ஓவியம். இது தஞ்சாவூர் பெயிண்டிங்லேயே வந்து 3D embossed work பெரிய வடிவில் இருக்கு. விநாயகர் வந்து நர்த்தன விநாயகர். இது வந்து டான்ஸ் ஆடுற விநாயகர் அந்த மாதிரி சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் இருக்காங்க. இது ஒரு விஷ்ணு சிலை தாங்க. நம்ம அங்க ஒரு விஷ்ணு சிலை பார்த்தோம், அதே மாதிரி தான் இது வந்து பிரபை இல்லாம, அது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது பிரபையோட, இங்க வந்து சின்னதா இந்த சூரியன் இருக்க மாதிரி இருக்கு மேல, அந்த மாதிரி இருக்காரு விஷ்ணு. விஷ்ணு பகவான். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிள்ளையார் தான். விநாயகர் வெவ்வேறு வடிவங்கள்ல இருக்க மாதிரி, அதாவது படுத்துட்டு இருக்க மாதிரி, டான்ஸ் ஆடுற மாதிரி, நடக்கிற மாதிரி, தூங்குற மாதிரி, உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி, படிக்கிற மாதிரி இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆங்கிள் விநாயகரை வச்சிருக்காங்க. இதுல வந்து மூஞ்சூர்னு சொல்லுவாங்கல்ல, அதுல இருக்க மாதிரி விநாயகர். இது ரொம்ப பெரிய படங்க. இது எல்லாமே நம்ம பூம்புகார்ல தான் இருக்குங்க. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பஞ்சலோக சிலையில விநாயகர் சிலையை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நடுவுல நரசிம்மரும் இருக்காங்க. நரசிம்மமூர்த்தி, நரசிம்ம லக்ஷ்மி நரசிம்மர் இருக்காரு. விநாயகரும் சித்தி புத்தி அவங்களோட இருக்காங்க மாதிரி இருக்காங்க. இது வந்து ஆலிலை கிருஷ்ணர். அப்பா தூக்கவே முடியலங்க, செம்ம வெயிட்டுங்க. ஆலிலை கிருஷ்ணர், இலையில இருக்கா மாதிரி கிருஷ்ணர். அதே போல மேல ஃபுல்லாவே, அதாவது இன்ச்சு வந்து பெரிய பெரிய இன்ச்சில் எல்லாமே இருக்காங்க விநாயகர். இது நின்ற கோலத்துல இருக்க விநாயகர். இந்த எலி வர பாருங்க, இங்கேயே பக்கத்துலயே இருக்கு. அந்த இதுவோட இருக்கு, லட்டோட இருக்கு. அதே மாதிரி பெரிய வடிவுல சின்ன வடிவுலன்னு சொல்லிட்டு சைஸ் வாரியா இருக்கு பாருங்க. நமக்கு எந்த சைஸ்ல வேணாலும் நமக்கு இங்க விநாயகர் கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா விநாயகர் பக்தரா தான் இருப்பாங்க. நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலுமே நம்ம விநாயகர் தான் முழு முதற் கடவுள், அவரை தான் நிறைய பேர் இது பண்ணிப்பாங்க. ஸோ அதனால விநாயகர் உங்களுக்கு பஞ்சலோக சிலைகள்ல விநாயகர் எந்த வடிவுல கேட்டாலுமே இங்க கிடைக்குங்க. இந்த பஞ்சலோக சிலைகள்லயே நீங்க வாராகி அம்மன் வேணும்னாலும் இருக்கு, கருமாரி அம்மன் இருக்கு, அம்பாள் எல்லா வித அம்பாள், காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, இந்த மாதிரி எல்லாமே இருக்காங்க. சிலதெல்லாம் வந்து நம்ம கருப்பா இருக்கு அந்த மாதிரிலாம் பழசா அப்படின்லாம் கிடையாதுங்க. ஆன்டிக் ஃபினிஷு அப்படிங்கிறதால சிலதெல்லாம் கலர் டல்லா இருக்கும். ஸோ சில பேர் வந்து அப்படிதான் லைக் பண்றாங்க. அதனால ஆன்டிக் பீஸ் மாதிரியும் வச்சிருக்காங்க.
பல பலன்னு வேணும்னா அது மாதிரியும் இங்கே சிலைகள் வந்து நிறைய வச்சுருக்காங்க. இதுலேயே நீங்கள் ரொம்ப சின்ன சின்ன சிலைகள் வேணும் கேட்டிங்கனாலுமே இங்கே இருக்குங்க. எல்லாமே இருக்குங்க. நீங்கள் பூம்புகார் வந்தீங்கன்னா ஃபுல்லாக நீங்கள் சுற்றி பார்த்து உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வரிசையாக நிறைய தெய்வங்கள் உட்கார்ந்த நிலையில பார்த்துட்டு இருக்கோம். அம்பாள் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். நின்ன கோலத்துலேயும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே நிறைய இருக்குங்க. ஒன்று ஒன்றுத்துக்கும் பேர் சொல்லிக்கிட்டே இருந்தால் இன்னைக்கு ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு நிறைய சிலைகள் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே ரொம்ப லைக் பண்ணலாம். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த விநாயகர் பாருங்க, ரொம்ப ஸ்பெஷலு. இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா எத்தனை கைகள் இருக்குது பாருங்களேன். 2, 4, 6, 7, 8, 9, 10, 20 கைக்கு மேலே இருக்குது. நிறைய கைகள் வச்சு இந்த விநாயகர் இருக்காரு. நடராஜர், விநாயகர், சூரிய பகவான், இந்த மாதிரி நிறைய இருக்காங்க. ராமர், சீதை, லக்ஷ்மணன், முருகர், வள்ளி தெய்வானையோட இருக்காங்க. விநாயகர் நின்ன கோலத்துல இருக்காரு. இப்ப நம்ம பாக்குறது எல்லாமே முருகருங்க. பழனி ஆண்டவர்ல இருந்து இந்த அறுபடை வீடு சொல்லுவோம் பாத்தீங்களா, அதுல இருக்க முருகரோட சிலைகள் எல்லாமே வச்சிருக்காங்க. பழனி, அதுக்கப்புறம் தண்டாயுதபாணியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் சுவாமிநாத சுவாமி, இந்த மாதிரி ஒவ்வொரு சுவாமியும் வச்சிருக்காங்க. நிறைய முருக பக்தர்கள் வந்தீங்கன்னா வேலு கூட நிறைய வச்சிருக்காங்க. சிவன், விஷ்ணு, பிரம்மா, அது மாதிரி எல்லாமே இருக்கு. நால்வர் அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், அதெல்லாமே இருக்கு. அப்பர் சுந்தரர்லயே சின்ன சைஸ்லயும் இருக்கு. தசாவதாரம், பிரத்யங்கிரா, 40 இன்ச்சஸ்ங்க. காளிங்க நர்த்தனம், காளிங்க நர்த்தனம் கிருஷ்ணர்.
இப்படி தாங்க சிலைகள் வந்து நிறைய இருக்குங்க. எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்குது. இது ரொம்ப பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான சிலைகள் இருக்குது. நீங்கள் பஞ்சலோக சிலைகள் எல்லாமே பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா பூம்புகார் வாங்க. இது 7ஆம் தேதி மார்ச் 7லேருந்து மார்ச் 16 வரைக்கும் இந்த எக்ஸிபிஷன் நடக்குங்க. காலையில் 10 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் இந்த எக்ஸிபிஷன் இருக்குங்க. சண்டேவும் இருக்கும். சண்டே மட்டும் காலையில் 11 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் இந்த எக்ஸிபிஷன் இருக்குங்க. ஸோ அனைவரும் வாங்க, ரொம்ப அழகழகாக இருந்ததுங்க. இந்த பூம்புகாரில் இருக்க இந்த சுவாமி சிலைகளெல்லாம் பார்த்தது எனக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடச்சிதுங்க. ஏன்னா ஃபுல்லாக முழுக்க முழுக்க சுவாமி சிலைகள் எல்லாமே நான் வந்து சுவாமி சிலைகளை தொட்டு பார்க்கலாமா அப்படின்றதெல்லாம் தெரியாது. பட் நான் வந்து வீடியோக்காக தொட்டு பார்த்து சுவாமியை தரிசனம் பண்ணேன். பட் அது வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எனக்கு கொடுத்துச்சு, ரொம்பவே மன மகிழ்ச்சியை கொடுத்தது. ஸோ நீங்களும் வந்து பாருங்கள். இதுக்கு என்ட்ரி டிக்கெட் எதுவுமே கிடையாதுங்க, ஃப்ரீ தான். நீங்கள் இந்த மாதிரி பஞ்சலோக சிலைகள் பார்க்கணுன்னாலும் வரலாம், இதை வாங்கணுன்னாலும் வரலாம். ஓகேங்க, இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.